நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் அனைவருமே வங்கி கணக்கு பயன்படுத்தி வருகிறார்கள். காரணம், ஒரு சின்ன தேவைக்காக கூட வங்கி கணக்கு என்பது அவசியமானதாக உள்ளது. சாதாரண மக்களும் வங்கி கணக்கு பயன்படுத்தி வரும் நிலையில் ஒவ்வொரு வங்கியிலும் மினிமம் பேலன்ஸ் என்பது கட்டாயம் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அபராத தொகை வசூலிக்கப்படும் நடைமுறை தற்பொழுது அமலில் உள்ளது. இது ஏழை எளிய மக்களை பெரிதும் பாதிக்கிறது. இப்படியான நிலையில் சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச மினிமம் பேலன்ஸ் பராமரிக்காவிட்டால் அபராத தொகை வசூலிக்கும் நடைமுறையை கைவிட வங்கிகள் தற்பொழுது பரிசீலித்து வருகின்றன. ஏற்கனவே கனரா வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி, இந்தியன் வங்கி இதை அமல்படுத்திவிட்டன. குறைந்தபட்ச இருப்பு தொகைக்கு பதிலாக டெபிட் கார்டு பரிவர்த்தனைக்கான சேவை கட்டணம் போன்றவற்றின் மூலமாக வருவாய் பெற திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த செய்தி வங்கி வாடிக்கையாளர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அக்கௌண்ட்டில் நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட மினிமம் பேலன்ஸ் தொகையை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். அப்படி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணலைங்கிற பட்சத்தில் அதற்கான ஃபைன் வந்து வங்கி சைட்லேருந்து போடுவாங்க. ஆனால் சில வங்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மினிமம் பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு போடக்கூடிய அபராத தொகையை கைவிட்டிருக்காங்க. அந்த வகையில் Indian bank, Canara bank, Punjab national வங்கி இந்த பேங்க்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னாலும் அதற்கான அபராத தொகை எதுவுமே கிடையாது. இதே போல எல்- மற்ற வங்கிகளும் மினிமம் பேலன்ஸுக்காக போடப்படக்கூடிய அந்த அபராத தொகையை கைவிடுறதுக்கு பரிசீலனை செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.